Excuse me my sweetie,
நான் உன்னோட கோபம் போப்பா.
கொஞ்சம் லேட்டா போயிட்டு டார்லிங். அடச்சி, இவன் வேற நடுவுல. ஸ்வீட்டி, நைட்டு ஃபுல்லா ஒர்க்கு, அதனால் லேட்டா போச்சு.
போய்
ஃப்ரெண்டு ஒருத்த ஆக்சிடென்ட், அதனால் லேட்டா போச்சு.
நம்ப மாட்டேன்.
ரோட்டுல ஃபுல்லா டிராபிக், அதனால் லேட்டா போச்சு.
மறுபடியுமா?
மெய் மறந்து வர்ணம் கேட்டேன், அதனால் லேட்டா போச்சுது.
ஓகே my sweetheart, நான் அதனால் ஏத்துக்கிறேன்.
காதலை காப்பாற்றிய வர்ணம் இவ்வளவு பேரையுமா?
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தி ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதிக்காக இன்றைய தினத்திலும் எங்களோடு இணைந்திருக்கின்றார் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் ஏ பி மதன். வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
வணக்கம் மதன். முதலில் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இம்முறை அதாவது இந்த அரசு சொத்துக்களை பயன்படுத்துகின்ற குற்றச்சாட்டு பொதுவாக கடந்த காலங்களில் வந்து எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிறதோ அந்த அரசாங்கம் மீதுதான் சுமத்தப்படும். ஆனால் இம்முறை முதன்முறையாக சுமத்தப்பட்டிருக்கிறது ஐந்து கட்சிகள் மீது இவ்வாறான குற்றச்சாட்டு. அதில் வந்து பிரதான கட்சிகள் இரண்டு இருக்கின்றன. தமிழ் தேசிய, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடைய பெயர்கள் பட்டியலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது மதன். ஆக எங்கள் விவகாரமும் பேசப்பட்டிருக்கிறது, எங்கள் தரப்பினுடைய விவகாரமும் பேசப்பட்டிருக்கிறது இந்த விஷயத்திலே. ஆக எப்படி இந்த குற்றச்சாட்டு உள்ள உள்ளாக்கப்பட்டிருக்கிறது? நீங்கள் எதுவும் அறிந்தீர்களா இவ்வாறான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதனுடைய பின்னணி பற்றி?
யார் என்ன குற்றச்சாட்டுகள் கூறினாலும் அரசு சொத்துக்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய அவர்கள் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார்கள். வந்து அவர் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற கட்சிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அவர் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தார். அதன் அடிப்படையிலே இவர்கள் என்ன சொத்துக்களை பயன்படுத்தினார்கள் என்ற விவரம் எனக்கு தெரியவில்லை இதில் வந்து. ஆனாலும் கூட முன்னாள் ஜனாதிபதி உட்பட அனைவருமே இப்பொழுது பணத்தினை கட்டி அந்த வாகனங்களை பயன்படுத்துகின்ற நிலைமைக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கின்றார்கள். அந்த நிலைமைக்கு அவர் ஒரு விடாப்பிடியாக தேர்தல் ஆணையாளர்கள் நடந்து கொள்ளுகின்ற நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அரச சொத்துக்கள் பயன்படுத்துவதற்கு அவர் விதிக்கப்பட்ட அந்த விதிமுறைகளுக்கு ஒப்பாக அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் செய்யப்படும் மூலமாக அனைவருமே இப்பொழுது தேர்தல்கள் ஆணையாளர்களின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற ஒரு நிலைமையினை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு நல்ல முன்னுதாரணமாகவும் இருக்கின்றதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினை பொறுத்தவரையில் இவர்கள் அரச சொத்துக்களை பயன்படுத்துவதென்று எதையும் கூறவில்லை. ஆனால் வடமாகாண சபையிலே இருக்கின்ற அந்த வடமாகாண சபைக்கு சொந்தமான சில வாகனங்கள் பயன்படுத்தப்படுவதாக ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டிருந்தது. அதனை அவர் சுட்டிக்காட்டியிருக்கலாம் என்று நம்புகின்றோம். ஆனாலும் என்ன விவரம் என்பது சரியாக எனக்கு தெரியவில்லை. ஆஹ் அநேகமாக இந்த குற்றச்சாட்டுகள் வடமாகாண சபை சபைக்கு சொந்தமான அரச வாகனங்களும் அரச சொத்துக்களும் இந்த தேர்தல் களத்திலே இறக்கிவிடப்பட்டிருப்பதாக ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையிலே அதனை இவர்கள் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருந்திருக்கலாம் என்று நம்புகின்றோம்.
மதன், இதில் ஒரு விஷயத்தை வந்து ஒரு பார்க்க வேண்டும். அதாவது முன்னாள் அரசாங்கத்தினுடைய ஆளுமை அல்லது அவர்களுடைய அந்த அதிகாரம் இன்னும் ஆட்சியில் இருக்கின்றவர்கள் அவர்களையும் மீறி இருக்கிறது என்பது புலப்படுகிறது. காரணம் என்னவென்றால், பொதுவாகவே அந்த அரசாங்கம் ஆளும் போதுதான் இவ்வாறு அரசு சொத்துக்கள் பயன்படுத்தப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது எதிர்க்கட்சியில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட அரசு சொத்துக்களை பயன்படுத்தி இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அவதானமாக நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறது இல்லையா மதன்? ஏனென்றால் இந்த மத்திய வங்கியினுடைய முறைகேடு உள்ளிட்ட பல விடயங்களில் சொல்லப்படுகின்ற மறைமுகமான ஒரு விடயம் என்னவென்றால், முன்னாள் அதிகாரத்தில் இருந்தவர்களுடைய ஆதிக்கம் இன்னும் அதிகமாக இருக்கிறது அரசு நிறுவனங்களில், அரச திணைக்களங்களில். எனவே பிரதானியை மாற்றினாலும் கீழிருப்பவர்களை கட்டுப்படுத்த முடியாமல், அவர்களை சரியாக இனங்காண முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் தான் இவ்வாறான குற்றச்சாட்டுகள், குற்றச் செயல்கள் இந்த கடந்த ஏழு மாதங்களுக்குள் இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இது நாங்கள் அவதானிக்க வேண்டிய விஷயம் இல்லையா மதன்?
நிச்சயமாக இது நாங்கள் ஏற்கனவே நாம் பலமுறை கூறிய விடயங்கள் தானே. ஏற்கனவே அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் சார்ந்தவர்கள் கூறி வருகின்ற விடயம், தங்களுடைய அந்த நூறு நாட்கள் வேலை திட்டங்களை இலகுவாக நடைமுறைப்படுத்த முடியாமல் முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் முன்னாள் அரசாங்கத்தில் இருந்து வேலைக்கு அமர்த்தப்பட்ட சிலருடைய முட்டுக்கட்டைகளே தமக்கு பெரிய சவாலாக அமைந்திருந்ததாக அவர்கள் சுட்டிக்காட்டியதை நாங்கள் கூறியக்கூடியதாக இருந்தது. ஆக இந்த இவர்களுடைய அந்த நிலைப்பாடு என்பது இன்னமும் ஒரு தீர்க்கமான கட்டத்தினை அடைய முடியாத அளவுக்கு இந்த முட்டுக்கட்டைகள் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே நீங்கள் குறிப்பிட்டது போல் இவை அனைத்துமே ஒரு சாதகப்படக்கூடிய நிலைக்கு இருக்கின்றதே தவிர இது நாங்கள் உண்மையிலே பார்க்க வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆக இந்த சொத்துக்களாகட்டும் இல்லையேல் அவர்களுடைய அந்த முட்டுக்கட்டைகளாகட்டும் முன்னாள் அரசாங்கத்தில் இருந்தவர்கள் இன்னமும் ஒரு சுயாதீனமான பண்போடு சுயாதீனமாக செயற்படக்கூடிய நிலைமையினை இந்த நல்லாட்சியில் உள்ளவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தினையும் நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவே முந்தைய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே அஹ் அவர்களுடைய உரிமைகளை இழந்திருப்பவர்கள் வந்து வாய் திறந்து பேசுவதற்கு கூட அச்சப்பட்ட காலங்கள் மலையேறி இப்பொழுது அரசாங்கத்தையே விமர்சிக்கின்ற நிலைமைக்கு முன்னாள் ஆட்சியாளர்கள் அந்த சொத்துக்களையே பயன்படுத்தி அவர்களையே விமர்சிக்கின்ற ஒரு நிலைமை மாறி இருக்கின்றதை நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த விவகாரங்களை பொறுத்தவரையிலே இரண்டு பக்கத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, ஒரு நடுநிலையான போக்கிலே அரசாங்கத்தினுடைய நகர்வுகள் முன்னகர்த்தி செல்லப்படுவதையும், ஒரு சுயாதீனமான போக்கிலே அரசியல் விவகாரங்கள் முன்னெடுத்து பட்டு செல்ல கொண்டு இருப்பதையும் நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், முதன் முறையாக ஒரு மாற்றம். அது என்ன மாற்றம் என்றால் மிக தெளிவான மாற்றம் மக்களுக்கு தெரிந்திருக்கும். இம்முறை தேர்தல் எவ்வாறு நடைபெற வேண்டும் என்பதை ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ அறிவிக்கவில்லை. அதை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியது, அரச அதிகாரிகளை வந்து அறிவுறுத்தியது எல்லாமே தேர்தல்கள் ஆணையாளர். ஆக இதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். நீங்கள் சொன்ன விடயத்தோடு நான் ஒப்பிட்டு சொன்னேன். நாங்கள் மதன், வெளியிடப்பட்டு வைக்கிற வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் பற்றியும் பேச வேண்டும். அது முடிந்த பிறகு தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய தேர்தல் களத்திலே அந்த கட்சி சார்பாக, அந்த கூட்டணி சார்பாக களத்திலே குதித்திருக்கின்ற தர்ஷன் என்ற வேட்பாளர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரோடு நாங்கள் பிறகு பேசலாம். இந்த விஷயத்தை பேசிவிட்டு, அதாவது தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் நிறைவேற்ற முடியாத சமஷ்டியை பற்றியும் பேசியிருக்கிறது, கிடைக்காத சமஷ்டியை பற்றியும் பேசியிருக்கிறது. குழப்பத்திற்காக பேச வெளியிடப்பட்டிருக்கின்றதா, தயாரி தயாரிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறதா, தேர்தல் வேட்டையா என்ன என்று ஒரு விளங்கப்படுத்துங்கள் மதன்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஒரே வரியில் சொல்வதானால் புதிய பானைக்குள் பழைய கல்லினை ஊற்றி கொடுத்திருக்கின்றார்கள். இதனைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்ல முடியுமா இருந்தால் இதைத்தானே சொல்ல வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அண்மை கால போக்குகள் அனைத்துமே ஒவ்வொரு விதமாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவுக்குள், ஒரு தீர்க்கமான வட்டத்துக்குள் வென்று கொள்ளாமல் பரந்தளவில் பேசுகின்றோம், ராஜதந்திர ரீதியாக நகர்ந்து கொள்கின்றோம் என்ற ஒரு போர்வைக்குள்ளே அவர்கள் உள்வாங்கப்பட்டு மக்களை சிதறடிக்கின்ற, ஒரு மக்களுடைய நம்பிக்கையை சிதறடிக்கின்ற போக்கிலே அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் ஆஹ் வடக்கு கிழக்கு இணைப்பு என்ற விவகாரத்தினை அவர்கள் இப்பொழுது கையெழுத்து கையில் எடுத்திருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பின் ஊடாக சமஷ்டி முறையிலே ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதாகவும், அதிலும் ஒற்றையாட்சிக்குள் சமஷ்டி முறை என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தினை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கு அந்த விடயத்தை நாங்கள் பார்ப்போம். ஒற்றையாட்சி என்பது ஒரு வேறு விதமாக இருக்க வேண்டிய நபர்கள், சமஷ்டி முறை என்பது இன்னொரு விதத்திலே இருக்க வேண்டியிருக்கிறது. ஒற்றையாட்சிக்குள் சமஷ்டி என்ற முறைமையை வந்து ஒரு குழப்பமான ஒரு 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 குழப்ப நிலையினை தோற்றுவிக்கின்ற ஒரு ஆஹ் மாயாஜால ஒரு வித்தையாக அந்த வார்த்தை பிரயோகங்களை மக்கள் மத்தியிலே இந்த சமஷ்டி, ஒற்றையாட்சி இது போன்ற விவகாரங்களை திணிப்பதன் ஊடாக தாங்கள் ஜாம்பவான்கள், அரசியலில் ஆஹ் கற்றுத் தேர்ந்தவர்கள் என்ற ஒரு மாயையினை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்காக குழப்ப நடவடிக்கைகளே இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் தெளிவாக கூறாமல் இவ்வாறு மறைமுகமான ரீதியிலே கூறப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்ற விவகாரம் தனியே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்க போவது இல்லை. ஆக அது ஒரு புறம் இருக்க, ஒற்றையாட்சிக்குள் சமஷ்டி என்பது அது அடுத்த புறத்திலே இருக்கின்ற பிரச்சனை. ஒற்றையாட்சி இருக்கின்ற ஒரு இடத்திலே சமஷ்டி முறைமை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு வாதம். ஆக இவையும் ஒரு தீர்க்கமான முடிவில்லாமல் மக்கள் மத்தியிலே திணிக்கப்பட்டிருக்கின்றது. இவை ஒரு புறம் இருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைப்பு எடுத்தீர்களானால் வடமாகாண சபையை பொறுத்தவரையிலே ஆஹ் வடக்கு கிழக்கு இணைப்புக்கான அந்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடிய பலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் சார்ந்தவர்களுக்கு இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அது அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதே தீர்மானம் கிழக்கு மாகாண சபையிலே ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதா என்றால் அங்கே கேள்விக்குறியாகவே இருக்கும். அங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பலம் என்பது அவ்வளவாக இருக்கவில்லை. அவர்களுக்கு பலமிழந்த ஆக குறைந்தபட்சம் ஒரு முதலமைச்சரையாவது பெற்றுக்கொள்றதுக்கு வக்கில்லாத நிலைமையில்தான் கிழக்கு மாகாண சபையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. பேரம் பேசி வார்த்தைகளை வீசி எத்தனையோ எதையோ நாங்கள் சாதிக்க போகின்றோம் என்ற மக்கள் மத்தியிலே கூறியும் கூட கிழக்கு மாகாண சபையிலே ஒரு குறைந்தபட்சம் அவர்களால் ஒரு நல்லெண்ண அடிப்படையில் கூட முதலமைச்சராக பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு வங்குரோத்து நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்து கொண்டு இன்று இந்த வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றியும் சமஷ்டி பற்றியும் பேசிக் கொண்டிருப்பது மிக வேடிக்கையான ஒரு விடயமாக இருக்கின்றது. சம்பந்தன் ஐயாவை பொறுத்தவரையிலே அவர் இங்கு ஒரு விடயமும் வெளிநாடுகளில் இன்னொரு விடயத்தினையும் பேசிக் கொண்டிருக்கின்றார். சுமந்திரனை பொறுத்தவரையிலும் இலங்கையில் ஒரு விதமாகவும் வெளிநாடுகளில் இன்னொரு புறமாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த விவகாரங்கள் இப்பொழுது ஒரு மாற்று அணி என்ற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலேயும் புலம்பெயர் அமைப்புகள் மத்தியிலேயும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இவர்களுடைய இப்படியான நடவடிக்கைகளும் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு நாங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கூறப்படுகின்ற விடயங்கள் இவ்வளவு காலமாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இவர்கள் ஆஹ் ராஜதந்திர ரீதியாக நகருகின்றோம், புலிகளினுடைய சொற்படி நடந்த காலங்களில் உட்பட இப்பொழுது அதை விடுத்து இரண்டாவது ஒன்பதாம் ஆண்டின் பின்னர் சுயாதீனமாக இவர்கள் செயற்படக்கூடிய தன்மை இருந்தும் கூட இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்னென்ன விவகாரங்களை உள்வாங்கி இருந்தார்களோ அதே விவகாரங்களை மீண்டும் மீண்டும் உள்வாங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். குறிப்பாக ஆஹ் மக்களுடைய காணிகள், படையினர் வசம் இருக்கின்ற காணிகளை மீட்டுக் கொடுப்போம், அரசியல் கைதிகள் விவகாரத்தில் தீர்க்கமான முடிவு எடுத்து அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், ஆஹ் அது மட்டுமல்லாமல் அங்கிருக்கின்ற இராணுவ பரம்பரை குறித்து இராணுவம் வெளியேற வேண்டும் போன்ற விவகாரங்கள் கேட்டு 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 மக்களுக்கு அளித்து போன ஒரு விவகாரங்களாக இருக்கின்றதே தவிர இவர்களால் ஒரு தீர்க்கமான முன்னகர்வினை எடுக்க முடியாத ஒரு வங்குரோத்து நிலைக்கில் இருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூக்க கூறப்படுகின்ற ஆஹ் வாக்குறுதியாக நிறைவேற்ற முடியாத ஒரு நிர்பந்த நிலைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதற்கு இம்முறை தேர்தல் விஞ்ஞாபனமும் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஆகவே மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்களோ அதனை செய்யக்கூடிய ஒரு நிலையினை, ஒரு வாக்குறுதினை சீர்படுத்தக்கூடிய ஒரு வாக்குறுதியை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வழங்கி இருந்தால் கூட மக்கள் அவர்களை மீண்டும் ஆதரித்திருப்பார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்த உணர தவறி இருக்கின்றார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது.
நிச்சயமாக மதன், ஏனென்றால் தமிழ் மக்களுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணியை அல்லது இந்த கூட்டமைப்பை நாங்கள் கருத முடியும். வெற்றி கண்முன் தெரிந்தாலும் கூட அவர்களுடைய அந்த அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றிய தெளிவை நிச்சயமாக தெளிவான முறையிலே மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தின் அடிப்படையில் தான் நாங்களும் இவ்வாறு அவர்களுக்கு புரிய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விளக்கத்தை வழங்கியிருக்கின்றோம். இப்போது தமிழர் விடுதலை கூட்டணியின் தன்னுடைய பிரசார நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறதாக பிரசார நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்ற தமிழர் விடுதலை கூட்டணி எதை முன்னிலைப்படுத்தி பிரசாரம் செய்கிறது, எதை வந்து தாங்கள் தங்கள் தரப்பான ஆதரவாளர்களுக்கு அல்லது மக்களுக்கு பெற்றுத் தருவதாக வாக்குறுதி வழங்கி வழங்கிய வண்ணம் இருக்கிறது மதன், அதை பற்றி குறிப்பிடுங்கள்.
தமிழர் விடுதலை கூட்டணியை பொறுத்தவரையில் இப்பொழுது மீண்டும் சில விவகாரங்களை அவர் இப்பொழுது சொல்ல வந்திருக்கிறார்கள். இவ்வளவு காலமும் ஒரு தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய விரோதிகளாக பார்க்கப்பட்ட, இல்லையில் விமோதிகளாக விரோதிகளாக விமர்சிக்கப்பட்ட தமிழர் விடுதலை கூட்டணியுடைய தலைமைத்துவம் வந்து இப்பொழுது அதனை நியாயப்படுத்தி இல்லையில் தங்கள் தரப்பு நியாயங்களை வெளிப்படுத்துவதை அவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய சவாலாக இருந்து வருகின்றது. அதனையே முன்னிலைப்படுத்தி இப்பொழுது பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்கி இருக்கின்றார்கள். தமிழர் விடுதலை கூட்டணியை பொறுத்தவரையிலே அவர்கள் தமிழ் தமிழீழ விடுதலை போராட்டத்தினை அவர்கள் ஒருபோதும் தாங்கள் தவறாக கணித்ததில்லை என்றும் தவறான போராட்டத்துக்கு அவர்களை இட்டு செல்லவில்லை என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதே சமயம் தமிழ் தமிழர் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்குள் இருந்த போராளிகளில் சிலவருடைய மாற்று நடவடிக்கை காரணமாகவே அவர்களுடைய கருத்துக்களை தாங்கள் எதிர்க்க நேர்ந்ததாக இப்பொழுது தங்கள் தரப்பு நியாயங்களை மக்களுக்கு எடுத்து செல்வதற்கு முனைந்திருக்கின்றார். இது பாரி ஒரு சவாலான ஒரு விடயம். இது ஒரு அவ்வளவு இலகுவான ஒரு காரியம் அல்ல. ஏனெனில் மக்கள் மனதிலே புரையோடி போகியிருக்கின்ற அந்த நிலைப்பாட்டில் இருந்து தமிழர் விரோத செயற்பாடுகளிலே ஆனந்த சங்கரி அவர்கள் உட்பட அனைவருமே நடந்து கொண்டார்கள் என்ற அந்த புரையோடி போல் இருக்கிற அந்த விவகாரங்களை மாற்றி மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பெயரை கொண்டு வருவது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. இது ஆஹ் இவ்வளவு காலம் எடுத்து இந்த விவகாரத்தினை இப்பொழுது கையில் எடுத்து மக்களுக்கு தெளிவுபடுத்த முனைந்திருப்பது என்பது ஒரு சவாலான விடயம்தான். இந்த அறிக்கைகள் வாயிலாக ஆனந்த சங்கரி அவர்கள் அரசியல் நடத்தி கொண்டிருந்த காலத்தில் கூட இந்த விவகாரங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த தொடங்கியிருந்தால் இன்று அவருடைய பலம் சற்றேனும் ஓங்கி இருக்கக்கூடிய தன்மை இருந்திருக்கும். ஆனால் இம்முறை அந்த தேர்தலிலே ஆஹ் அவ்வளவு சாத்தியம் இல்லாத ஒரு நகர்வினை நோக்கி ஆனந்த சங்கரி அவர்களுடைய நகர்வுகள் ஆஹ் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த சவாலான விடயத்திலே அவருடைய ஆஹ் அனுபவங்கள் எவ்வளவு தூரம் கை கொடுக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
மதன், தற்போதைய அரசாங்கம் மீதும் கூட அவ்வளவு திருப்திகரமாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தவில்லை. நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பற்றி பேசும்போது தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய முன்னெடுப்பு பற்றி பேசுறோம்.
ஆமாம்,
இப்படி இருக்கும்போது உலக தமிழர் பேரவை என்ற ஒரு ஒரு அமைப்பு வந்து தங்களுடைய ஆதரவை மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடைய அந்த இணைப்புக்கும் தமிழ் கூட்டமைப்புக்கும் வந்து ஆதரவு தெரிவிப்பதாக சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எந்த ஒரு கட்சியினர் எந்த ஒரு கட்சியினுடைய பெயரோ அல்லது எந்த ஒரு தலைமைத்துவத்தினுடைய பெயரோ குறிப்பிடப்படாமல் தமிழர் உலக தமிழர் பேரவை என்ற அடிப்படையிலே வந்து இந்த ஆதரவு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. மதன், இது எந்த அளவில் புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியிலும் அங்கு புலம்பெயர்ந்தவர்களுடைய உறவினர்கள் இங்கு வாழ்பவர்கள் மத்தியிலும் வந்து ஒரு அழுத்தத்தை அல்லது மாற்றத்தை ஏற்படுத்தும்?
தீர்க்கமான ஒரு அறிக்கையினை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த உலகம் தமிழர் பேரவை என்பது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல முறை அழுத்தங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உள்ளாகிய ஒரு அமைப்பாக இருந்த போதிலும் கூட இந்த இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களையும் ஏனைய குடிமக்க மக்களையும் ஒரு சமமான வேட்பாளராக அவர்களை நிலைநிறுத்தி அந்த அவர்களே அந்த அவர்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்ற உணர்வினை இப்பொழுது தமிழர் பேரவை ஆணித்தரமாக அவர்களுக்கு வலியுறுத்தி கூறியிருக்கின்றது. அதே போல இந்த வாக்காளர்கள் வாக்காளர்களுடைய ஜனநாயக அடிப்படை உரிமைகளை பாதுகாத்து அவர்களோடு சரியான முறையிலே செயற்படுவதற்கும் அனைத்து தரப்போரும் ஒன்றியமை ஒன்றிணைந்து செயற்படுவதற்கும் தமிழர் தரப்பு தீர்க்கமான ஒரு முடிவினை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் தொடர்பாலும் இந்த அமைப்பு வந்து இவர்கள் உலக தமிழர் பேரவை வந்து இப்பொழுது தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த அமை இந்த தீர்க்கமான தருணத்தில் இவர்களுடைய இந்த அமைப்பு என்பது மிகவும் ஒரு காட்டமான அவசியமான ஒரு அமைப்பாகவும் இருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் இருக்கின்ற பல்வேறுபட்ட சந்தேகங்களுக்கும் இந்த அறிக்கையின் ஊடாக அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த கள நிலவரத்திலே இந்த அறிக்கை என்பது ஒரு மிக முக்கியமான விவகாரமாக இப்பொழுது பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இறுதியாக மதன் நாங்கள் பேசலாம். மின்சார கதையில் கதிரையிலிருந்து மஹிந்தவை நானே காப்பாற்றினேன் என்று வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. அதை முன்னாள் ஜனாதிபதி மறந்துவிடக் கூடாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதியும் மக்கள் மத்தியிலே வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார் தன்னுடைய பிரசார மேடைகளின் போது. என்ன சொல்கிறார் என்றால், நான் நாட்டுக்கு செய்த குற்றம் தான் என்ன என்ற ஒரு கேள்வி அவர் முன்வைக்கின்றார். அவர் சொல்கின்ற விடயங்கள், அதாவது பயமில்லாமல் எந்த உயிர் ஆபத்தும் இல்லாமல் வீதியில் நடந்து திரியும் வாய்ப்பை வழங்கினேன், அது அது நான் இழைத்த குற்றமா, அல்லது இவ்வாறு அபிவிருத்தி செய்திருக்கின்றனே இது நான் இழைத்த குற்றமா என்று பல்வேறு விஷயங்களை அவர் அடையாளப்படுத்தி அடுக்கி அடுக்கி பேசுகின்றார். அவர் கேட்கின்றார், நான் என்ன குற்றம் செய்தேன் என்று கேட்கின்றார். ஆக மக்கள் இவர் இவருடைய இந்த கேள்விக்கு மக்கள் பதில் வழங்குவார்களாக இருந்தால் அந்த இடத்தில் எந்தெந்த விடயங்கள் அடையாளப்படுத்தப்படக்கூடும்? அது
இப்பொழுது இவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு தமிழ் மக்கள் சார்பாக மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று கேட்டால், தமிழ் மக்கள் மஹிந்தவனுடைய காலத்திலே இடம்பெற்ற பல்வேறுபட்ட இன்னல்களை பற்றி புட்டு புட்டு வைப்பார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பட்டியலிட்டு காட்டுவார்கள். இதுவே நீங்கள் முஸ்லிம் மக்கள் மத்தியில் போயிட்டு கேட்டீர்களானால் ஆஹ் சில அமைப்புகளுடன் சேர்ந்து அரசாங்கத்தினால் கட்டுமீறி நடைபெற்ற சில செயற்பாடுகள் தொடர்பாகவும் அந்த விவகாரங்களையும் புட்டு புட்டு வைப்பார்கள். ஆக இவர் இப்பொழுது கேட்கின்ற விடயம் சிங்கள மக்கள் மத்தியிலே போயிட்டு நான் என்ன துப்பு தப்பு செய்தேன் என்று கேட்கின்ற பொழுது அங்கு அவர் பிரஸ்தாபிக்கின்ற மிக முக்கியமான விடயமாக இந்த யுத்த வெற்றியும் பயங்கரவாதத்தை ஒழித்தேன் என்ற ஒரு விவகாரத்தினை மட்டுமே இந்த சிங்கள சிங்கள மக்கள் மத்தியிலே அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆக இந்த தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியிலே மஹிந்தவுக்கு இருக்கின்ற பிரசாரங்களும் எதிர்ப்பு அலைகள் என்பது ஒரு புறம் இருக்க, சிங்கள மக்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே இன்னமும் அந்த யுத்த வெற்றியினையே முதன்மைப்படுத்தி அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற விவகாரத்தினையே அவர் தன்னுடைய பிரதான தேர்தல் பிரசாரமாக அவர் முன்னெடுத்து வருகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதேவேளை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூறுவது போல் இந்த மின்சார நாற்காலியிலே அவர் உட்காராமல் தடுத்தது தன்னுடைய அந்த ரோம் சாசனத்திலே கையொப்பமிடாமல் தவிர்த்த காரணம் தான் என்று கூறி வருகின்றது வந்து இது பலமுறை அவர் கூறி வருகின்ற ஒரு விவகாரமாக இருக்கின்றது. ஆக ஒரு தலைமையை காப்பாற்ற முனைகின்றோம் என்ற போர்வையிலே தங்களுடைய உள்வீட்டு விவகாரங்களையும் தாங்கள் செய்த தவறுகளையுமே இப்பொழுது மக்கள் மத்தியிலே எடுத்து எம்ப தொடங்கி இருப்பது ஒரு வரலாற்று சாதனை என்றுதான் இதனை கூற வேண்டும். ஆக இப்பொழுது தாங்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்கள் வாக்கு வங்கியினை அதிகரித்துக் கொள்வதற்காக அவர்கள் முனைந்திருக்கின்றார்கள். மஹிந்தவை பொறுத்தவரையிலே குருநாகலுக்குள் இப்பொழுது அவர் பாரிய ஒரு சவாலினை எதிர்கொள்ள தொடங்கி இருக்கின்றார். குறிப்பாக புலனாய்வு அறிக்கைகளின் படி மஹிந்தவை விட அங்கே இன்னும் ஒருவர் அதிகமான விருப்பு வாக்குகளை பெறக்கூடிய ஒரு நிலைமைக்கு உள்வாங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆக இந்த விவகாரம் கூட மஹிந்தவை இப்பொழுது திக்குமுக்காட வைத்திருக்கின்றது. ஒருவேளை மஹிந்தவை விட அந்த குறிப்பிட்ட நபர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டால் ஒரு ஜனாதிபதியை விட அதிகமாக விருப்பு வாக்குகளை பெற்றவர் என்ற நிலை வருகின்ற பொழுது மஹிந்தவருடைய செல்வாக்கே எவ்வாறு சீரழிய போகின்றது என்பது இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆக இந்த விவகாரம் கூட இப்பொழுது சூடுபிடித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆஹ் குருநாகல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அங்கிருக்கின்ற சில அமைப்புகளும் சில கட்சிகளும் இன்னொரு விதத்திலே அந்த பிரச்சாரத்தினை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஒரு மாத்திரமே சொல்லி வெற்றி பெற முடியும் என்ற ஒரு ஆதங்கத்தில் இவர் இப்பொழுது இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டு வருவதையே நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மக்கள் மத்தியில் இவை எவ்வளவு தூரம் செல்வாக்கு பெறும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
நன்றி மதன்.
நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள். சில நிமிடங்கள்.